என் தங்கப்பிள்ளையே, இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதி உன் கண்களில் பட்டவுடன் நீ இந்த வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். அந்த நாளில் நீ செய்ய வேண்டிய ஒரு விஷயத்திற்கு அதற்கு முந்தைய நாள், அதாவது நாளையே அம்மா சொல்கின்ற ஒரு இலையை நீ பதினொன்று என்ற எண்ணிக்கையில் பறித்து உன் இல்லத்தில் வைக்க வேண்டும். என் தங்கமே, முதல் நாளே செய்ய வேண்டிய விஷயம் என்பதனால்தான் உன் தாயானவள் இன்றே உனக்கு இந்த அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய விஷயம் அம்மா சொல்வது போல நான் சொல்ல போகின்ற இந்த இலையின் மீது இருக்கின்ற மகத்துவத்தை புரிந்து கொண்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து அதனை சுத்தபத்தமாக வைக்க வேண்டும். என் குழந்தை, ஒருவேளை உனக்கு முடியாத சூழ்நிலை என்று இருக்குமாயின் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற யாரேனும் ஒருவர் மூலமாக இதனை நீ செய்யலாம். என் தங்கமே, இருபத்தி ஒன்பதாம் தேதி சங்கடகர சதுர்த்தி. என் தங்கமே, விநாயக பெருமானை வணங்க வேண்டிய நாள். அன்று காலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்களிலிருந்து சங்கடகர சதுர்த்தி ஆரம்பமாகின்றது. சதுர்த்தி திதி ஆரம்பமாகின்ற அந்த நேரத்திலிருந்து அன்று முழுவதும் நீ விநாயக பெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். என் தங்கமே, முழு முதற் கடவுள் எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர். எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கினாலும் முதலில் விநாயக பெருமானை வணங்கிவிட்டுத்தான் எல்லோரும் செய்ய தொடங்குவார்கள். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தொடங்க வேண்டும். என் குழந்தையே, என்னுடைய புகைப்படத்தை கூட உன்னுடைய இல்லத்தில் விநாயக பெருமானுக்கு அருகில்தான் வைக்க வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தை, இதுவெல்லாம் தெரியாத பிள்ளைகளுக்காக. தெரிந்த குழந்தைகள் எப்பொழுதுமே என்னுடைய புகைப்படத்தையோ அல்லது என்னுடைய சிலையையோ விநாயக பெருமானுக்கு அடுத்தபடியாக வைத்திருப்பார்கள். என் தங்கமே, நான் சொல்வது போல இந்த இலையை வைத்து ஒரு தீபத்தை மட்டும் நாளை மாலையில் நீ விநாயக பெருமானுக்கு ஏற்ற வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் சில அதிசக்தி வாய்ந்த நாட்கள் எப்பொழுதும் கிடைத்து விடாது. அதுபோலத்தான் எல்லோருக்குமே இந்த பதிவு கண்களில் பட்டு விடாது. யாருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ, யார் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு கண்களில் படும்.
என் குழந்தை, நாளை நீ உன்னுடைய இல்லத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இலை என்ன இலை தெரியுமா? அதுதான் விநாயக பெருமானுக்கு உரிய அரச இலை. அரச இலை நல்ல இலையாக பார்த்து ஒரு பதினோரு இலையை உன் இல்லத்தில் கொண்டு வந்து வைத்துவிடு. என் தங்கமே, இந்த இலையில் நீ தீபம் ஏற்ற வேண்டிய இடம் உன்னுடைய இல்லத்தில். என் தங்கமே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள். சங்கடகர சதுர்த்தி என்றாலே அன்று எல்லோருமே கோவிலுக்குத்தான் செல்ல நினைக்கின்றார்கள். இல்லத்தில் விநாயக பெருமானை அப்படியே வைத்துவிட்டு அவருக்கு எந்த ஒரு பூஜைகளையும் செய்யாமல் கோவிலுக்கு செல்வதனால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள். பொதுவாக ஆலயங்களுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் பொழுது தெய்வமும் நம்மோடு உடன் வர காத்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறை இருட்டடைந்து கொண்டிருந்தால் அதை அவர்கள் ஒரு பொழுதுமே மனதார ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு பூ மாலைகள் எல்லாம் சாற்றி அருகம்புல் கிடைத்தால் அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றலாம். அது மிகவும் சிறப்பு. என் தங்கமே, நாளை நீ உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைக்கின்ற அந்த அரச இலையை கொண்டு சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக ஒரு தட்டில் அந்த பதினோரு இலைகளையும் சுத்தம் செய்து அந்த தட்டின் மேல் பரப்பி வைத்து விட வேண்டும். அதன் மேல் ஒரு அகலை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது நெய் இதில் ஏதேனும் ஒன்றை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். என் குழந்தையே, அப்படி தீபம் ஏற்றினால் விநாயக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் மனதார வேண்டி நிற்கின்றாயோ அவை எல்லாவற்றையும் அவரினுடைய அருளின் மூலமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய நாளல்லவா? அந்த நாளில் நீ செய்கின்ற இந்த விஷயம் அவரின் மனதை குளிர வைக்கும். இதையெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் செய்துவிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வணங்கிவிட்டு அதன் பிறகு நீ கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானை வழிபடலாம். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ கூர்ந்து கவனித்தால் உன்னால் ஒரு உண்மையை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வத்திற்கு சக்தி இருக்கின்றது. நீ சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களுக்கு மனதை குளிர வைத்து அவர்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் நீ செய்ய வேண்டும். அப்படியே அவர்களை விட்டுவிட நினைக்காதே. கோவிலுக்கு தினமும் சென்று அங்கே தெய்வத்தை வழிபடலாம் என்று நினைத்து கொண்டு வீட்டில் இருப்பவர்களை கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, ஒரு நாள் பூஜைகளை செய்தோம் என்று சொல்லி காய்ந்த மலர்களை தெய்வத்தின் மேலாக அப்படியே போட்டு வைக்காதே. மலர்களே இல்லை என்றாலும் அவர்கள் வருந்துவது கிடையாது. காய்ந்த மலர்களை போட்டு வைத்தால் அவர்கள் நம்முடைய பிள்ளைகள் நம்மை கவனிக்கவில்லை, நம்மை மறந்து விட்டார்கள் என்று நினைத்து விடுவார்கள். என் தங்கமே, ஒரு விஷயம் உன் அம்மா எனக்கு தோன்றியதை உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் தங்கமே, நான் எதற்காக இல்லத்தில் பூஜைகளை செய்ய வேண்டும் என்று அழுத்தி அழுத்தி சொல்கின்றேன் தெரியுமா? அம்மா சில குழந்தைகளை பார்த்தேன். அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இன்று இரவு சங்கடகர சதுர்த்தி பூஜை என்றால் கோவிலில் நிச்சயமாக பூஜைகள் நடைபெறும். அங்கே சென்று வணங்கிக் கொள்ளலாம் என்று மாலையிலேயே அங்கே போய் அமர்ந்து விடுகின்றார்கள். அவர்கள் குளித்து சுத்தபத்தமாகி கோவிலுக்கு சென்று அமர்ந்து கொள்கின்றார்கள். அங்கே இல்லத்தில் இருக்கின்ற பூஜையறை இருட்டடைந்து அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றது. தீபமும் ஏற்றவில்லை, எந்த விதமான பூஜைகளோ எதுவுமே அவர்கள் செய்யவும் இல்லை. அப்படியே போட்டுவிட்டு அங்கே இருக்கின்றார்கள். இன்னமும் சிலர் அங்கே பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், இரவு நேரங்களில் உணவு கூட சமைக்க வேண்டாம் என்று அங்கேயே இருந்து விடுகின்றார்கள். இதை தவறென்று உன் அம்மா சொல்லவில்லை. இதையெல்லாம் செய்வதனால் நிச்சயமாக முதலில் உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற தெய்வம் அங்கே மனது குளிராது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். கோவிலுக்கு செல்லுங்கள், அங்கேயே இருங்கள். ஆனால் அதற்கு முன்பாக வீட்டில் பூஜைகளை செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, தெய்வம் உனக்குள் இருக்கின்றது. எப்பொழுதும் உன்னோடு உன் வாழ்க்கையை உனக்காக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ வேறு எங்கு தேடியும் தெய்வத்தை உன்னால் காண முடியாது. இல்லத்திற்குள்ளே அவர்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களை வணங்கி அவர்களின் ஆசையை பெற்றுக்கொண்டு நீ கோவிலுக்கு செல் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த தீபம், நான் உனக்கு சொன்ன இந்த தீபம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இன்றே இந்த பதிவினை கண்டவர்கள் எல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாழ்க்கையில் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய முயற்சியின் பலனாக தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் ஒரு நாள் கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.